வேட்பாளர்களை தேர்வு பண்ணி வச்சிருக்க செந்தில் பாலாஜி, மாவட்ட செயலாளர் நீக்க போகிற எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை ஓபிஎஸ் சந்திப்பு, இது மூணு விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேற்கு மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி இருக்கார். பொறுப்பாளராக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கான ஒரு பவர் இருக்கும்ல, அந்த பவரின் அடிப்படையில் தான் இருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவருடைய கட்டுப்பாட்டில் ஒரு முப்பது தொகுதி இருக்குது. இந்த முப்பது தொகுதியுமே அதிமுக கைவசம் இப்போ இருக்குது. கொங்கு பெல்ட்டில் தாங்க போன தடவை பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்தாங்க. அதனால தான் இந்த தடவை வந்து கொங்கு பெல்ட்டில் அதிக கவனம் செலுத்த சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் செந்தில் பாலாஜி. பொறுப்பாளராக இருக்கிறதுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நடந்த தேர்தல்கள் எல்லாமே கொங்கு பெல்ட்டில் வந்து அதிமுக பெருசாக சைன் பண்ணவே முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். செந்தில் பாலாஜியுமே பயங்கரமான வேலையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கவர் திடீர்னு இப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, வேட்பாளர் தேர்வெல்லாம் இது பண்ணிட்டார். ஒரு கிட்டத்தட்ட அந்த முப்பது தொகுதிகள் அதிமுக வந்து ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல ஒரு முப்பது தொகுதிகளில் வேட்பாளர்கள் எல்லாமே அவரே வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் தான் வேட்பாளர் அப்படின்னு ஒரு கட்சியில் வந்து ஒரு முக்கியமானவர், அந்த ஏரியாவில் வந்து செல்வாக்காக இருக்கிற நபர், செலவு பண்ண தயங்காத நபர் அப்படிங்கிறவரெல்லாம் பார்த்து அவர் செந்தில் பாலாஜிக்கு தெரியும்ல, அவர் என்ன செய்கிறாரு, நீங்கள் தாங்க வேட்பாளர், நீங்கள் வேலையை தொடங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்மொழியான உத்தரவை கொடுக்குறாரு. செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு. செந்தில் பாலாஜி சொல்லிட்டா மேலே திமுக மேலிடம் வந்து ஓகே தான் சொல்லும். ஆனால் கொங்கு பெல்ட்டில் எப்படியாவது ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், வெற்றி பெற்று பயங்கரமாக வந்து கொங்கு பெல்ட்டை வந்து திரும்பவும் திமுக கைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து திமுக தலைமைக்கு இருக்குது. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி என்ன சொன்னாலும் ஓகே தான். அப்போ திமுகவில் வந்து அடிமட்டத்துலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, இல்லை நமக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம வேட்பாளராக நிற்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து செந்தில் பாலாஜிட்ட முட்டி மோதுறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, நம்ம நிறுத்துகிற வேட்பாளர் கண்டிப்பாக ஜெயிப்பார், அவரை ஜெயிக்க வைக்கணும். அது இல்லாமல் அவரும் வந்து நம்ம இல்லைனாலும் ஜெயிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பவர் இருப்பார். ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் வந்து பாஜக கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு வந்து ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு நபர்களை தான் நம்ம தேர்வு பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் செந்தில் பாலாஜி இந்த மாதிரி தேர்வு பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் தான் வேட்பாளர், வேலையை தொடங்குங்க அப்படின்னு சொல்லி வாய்மொழி உத்தரவெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்தோன்னே செந்தில் பாலாஜியை சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, எல்லாருமே களத்தில் இறங்கி அவங்க தான் வந்து இப்போ ஒரு வீடாக போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எஸ்ஏஆர் படிவத்தோடு சேர்ந்து ஓட்டும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்னன்னா, இதில் வேட்பாளர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வெறுப்பு ஆகிட்டாங்க. ஏன்னா மண்டல பொறுப்பாளர் அப்படின்னா அவர் வச்சது தான் சட்டமா, கட்சிக்காக நம்ம பல வருஷமாக உழைச்சிருக்கிறோம், பல வருஷமாக வந்து இந்த கட்சியிலேயே தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் அதிமுகவிலேருந்து வந்திருக்கிறாரு, அவர் வந்தவருக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவர் வந்து யார் நம்மளை வந்து வேட்பாளர் இல்லைன்னு சொல்கிறதுக்கு, வேட்பாளரை டிசைட் பண்ணுற அளவுக்கு அவருக்கு இது வந்துருச்சா, தகுதி வந்துருச்சா அப்படி இப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்க இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் இஷ்டப்படியெல்லாம் வந்து நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தலைமைக்கு புகார் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன வேணாலும் தட்டிட்டு போங்க, செந்தில் பாலாஜி சொல்கிறது தான் திமுக தலைமை கேட்க போகுது. செந்தில் பாலாஜி யார் வேட்பாளர் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறாரு. டிசைட் பண்ணி நீங்கள் களத்தில் இறங்கி அதிமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிமுக ஜெயிச்சு வச்சிருக்கிற முப்பது தொகுதிகளில், சட்டமன்ற தொகுதிகளில் கண்டிப்பாக வந்து செந்தில் பாலாஜி நியமனம் பண்ண வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்கள நீங்கள் தான் வேட்பாளர், நீங்கள் பாருங்கள், களத்தில் இறங்கி செயல்படுங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா வேற இதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி அமைக்கிறதுல அதிமுக ரொம்ப சொனப்பமாக இருக்குது. அவரும் பார்த்துட்டாரு, ரொம்ப கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லி பார்த்துட்டாரு, பூத்து கமிட்டி அமைங்க அமைங்கன்னு சொல்லிட்டார். ஒவ்வொரு மாவட்ட செயலர் கூட்டத்துலேயும் பெருசாக யாரும் பூத்து கமிட்டி அமைக்கலை. அமைச்ச பூத்து கமிட்டியும் பார்த்தீங்கன்னா உண்மையாக இல்லை, அவங்களாம் வந்து போலியாக ஒரு இதை போட்டிருக்காங்க. அது பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் இருக்காங்களா, அவங்க போய் அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு ஆலோசனை கொடுக்கணும், பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு போனால் யாருமே பூத்து கமிட்டியே இல்லை. நாலஞ்சு பேர் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் பூத்து கமிட்டியா, இவங்களை வச்சுக்கிட்டு என்னையா பண்ணுறது அப்படின்னா மாவட்ட செயலர்களை அந்த பொறுப்பாளர்களை கவனித்து விட்டுறாங்க. கவனித்து விட்டுட்டா அவங்க வந்து மேலே போய் சொல்லணும்ல. சிலர் சொல்லிடுறாங்க, ஐயோ இது சரிப்பட்டு வராது, பூத்து கமிட்டியே இல்லைன்னு. ஏன்னா பூத்து கமிட்டியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட விசுவாசிகளை மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. அப்படி போட்டிருக்கனால அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூத்து கமிட்டி அமைக்கிறதுல ஒரு இருபத்தி ஒரு மாவட்ட செயலர்கள் வந்து அப்பயே கடந்த முறை ஆலோசனை கூட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து செயல்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. இந்த மாதிரி சமயத்தில் வந்து இப்போ பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் வந்து ஒரு பதினஞ்சு பேரை வந்து பூத் கமிட்டியே போடலை அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலர்கள் மூலம் வந்து ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. நம்ம ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக கத்திக்கிட்டே கிடக்குறோம், ஏன் பூத்து கமிட்டி அமைங்க அமைங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த மாவட்ட செயலர்கள்லாம் ரொம்ப அலட்சியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, நம்ம எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளை தூக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செயல்படுறாங்க. அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து தூக்கிட்டோம்னா என்ன பண்ண முடியும் அவங்களால, அவங்கள நம்மளை எதிர்த்து பேசிட முடியுமா? செங்கோட்டையனை தூக்கி விட்டுறீங்கன்னா என்ன மாவட்ட செயலர்கள்லாம் பெரிய ஆள் அவங்க, அவங்களெல்லாம் தூக்கி போட முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. அவர் என்ன செய்கிறாரு, இந்த பதினஞ்சு மாவ மாவட்ட செயலர்கள் மேலே ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. விரைவில் வந்து கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா மாவட்ட செயலாளர் மேலே நடவடிக்கை எடுத்தால் தான் அவங்க பயம் வந்தால் தான் அந்த பயத்தை வச்சு அவங்களால வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த மாவட்ட செயலர்கள்லாம் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. நினைக்கிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவர் நினைப்பு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. மாவட்ட செயலர்கள் மேலே நடவடிக்கை எடுத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் எல்லாருமே திரும்புவாங்க. ஆனால் இப்போ வந்து பொதுக்குழு செயற்குழு நடக்குதுல, அது முடிஞ்ச பிறகு தான் இந்த மாவட்ட செயலர்கள் மேலே ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியில் வந்து அண்ணாமலை ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே சந்திச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை கூட இது ஓபிஎஸ் கூட வந்து ஜெயபிரதீப் இருந்திருக்கிறார் கூட. அதனால் வந்து அண்ணாமலை ஓபிஎஸ் இந்த சந்திப்பு வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கொச்சியில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்த ஓபிஎஸ் வந்து அமி அமித்ஷா கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரவீந்திரநாத்தும் டெல்லிக்கு போனாங்க. டெல்லியில் போயிட்டு அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசினார். பேசிட்டு அப்புறமா வந்து அதிமுக உரிமை மீட்பு குழுவை வந்து கழகமாக மாற்ற போகிறேன், தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படி இப்படியெல்லாம் பேசி பார்த்தாரு. ஓபிஎஸ் கிட்ட என்ன சொல்லுவார் அமித்ஷா? என்ன அமித்ஷா சொன்னாலும் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் என்ன கேட்பார்? எனக்கு இணையான ஒரு பதவி வேணும் எடப்பாடி பழனிசாமிக்கு, அதே போல் வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் திரும்ப கொடுங்க, அதில் வந்து அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இருந்துட்டு போகிறாரு, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, நான் அதை ஏற்றுக்கிறேன், ஆனால் கட்சிக்குள்ளே நான் போனேன்னா ஒரு அதிகாரத்தோடு தான் போகணும் அப்படிங்கிறத அவர் ஓபிஎஸ் வந்து அமித்ஷாட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் அமித்ஷா வந்து நான் இதை எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசுகிறேன், பத்தாம் தேதி பொதுக்குழு செயற்குழு போடுறாங்கல்ல, அதில் என்ன தீர்மானம் போடுறாங்கன்னு பார்ப்போம், அந்த தீர்மானங்களில் என்ன நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிறத பொறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் தமிழ்நாட்டுக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசுகிறேன், எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்போம், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, தனி கட்சி அது இதுன்னு போகாதீங்க, என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஓகேன்னு வந்திருக்கிறாரு. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற நிறைய விஷயங்கள் அமித்ஷா புள்ளி விவரங்களாக பேசுகிறாரு அப்படின்னு வெளியே சொன்னவர் அண்ணாமலை பற்றியும் ஒரு இதை சொன்னார். டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரை ஏற்றுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அண்ணாமலை சொல்லி கொடுத்து தான் டிடிவி தினகரன் பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே ஓபிஎஸ் வந்து வெளியே வந்தோன்னா அப்படி சொல்லியிருக்கிறார். இது வந்து பரவாயில்ல பேசப்பட்டது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இவர் ஏன் இப்படி அண்ணாமலை வந்து அண்ணாமலை இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி ஓபிஎஸ் ஏன் இப்படி பேசினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஓபிஎஸ்க்கும் அண்ணாமலைக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, இருந்தாலும் இப்படி பேசுகிறது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அமித்ஷா சந்திச்சுட்டு வந்த பிறகு திடீர்னு அண்ணாமலையும் டெல்லிக்கு போனார். டெல்லியில் போய் அமித்ஷாவை சந்தித்தார். தமிழ்நாட்டு சூழ்நிலை, என்டிஏ கூட்டணி எப்படி இருக்குது, அதிமுக பாஜக ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இன்னுமே என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத விஷயத்தெல்லாம் கேட்கும்போது அவர் வழக்கம் போல் ஒருங்கிணைந்த அதிமுக அது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், பாஜகவுக்குள்ள வந்து பாஜகவுக்கு இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை பற்றி நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நயினா நாகேந்திரனை மாற்ற முடியாது. ஒருவேளை தேர்தலுக்கு நெருக்கத்தில் வந்து மாற்றினாலும் மாற்றிடுவாங்க. டமான்னு மாற்றி விட்டு அண்ணாமலை மாநில தலைவரை போட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காட்டு கற்று கத்தியானா அவர் புள்ளி உரத்தோட கத்தி விடுவார். அந்த மாதிரி இருக்குது. இப்போ அண்ணாமலை ஓபிஎஸ் இவர் வந்து இந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில் சந்தித்தது, மாறி மாறி சால்வை போட்டுக்கிட்டது, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அரசியல் வட்டாரங்களில் என்னவோ நடக்க போதியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். இந்த மூணு முக்கியமான சம்பவங்கள் தான் அரசியல் வட்டாரங்களாக பரபரப்பாக பேசப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் comment பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.